நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிஞ்சதும் மற்றவர்களுக்கு பகிருங்க. நிச்சயம் பயனுள்ள தகவல் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் பகிருங்க, சரிங்களா? ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்பு. IBPSலேருந்து அறிவிப்பு வந்திருக்கு, சரிங்களா? முக்கியமான ஒரு அறிவிப்பு, மிகப்பெரிய வேலைவாய்ப்பு, 7500க்கும் மேற்பட்ட பணியிடங்கள். 2022 2023க்கான அறிவிப்பு, சரிங்களா? வெப்சைட்லேயும் போய் பார்க்குறதுன்னா பார்த்துங்க, www.ibps.in, சரிங்களா? இதுலேயும் போய் நீங்கள் வந்து அதோட விவரத்தை பார்த்துக்கலாம். நம்ம விவரங்களை என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் பார்த்திங்கன்னா 7/10/2021லேருந்து 27/10/2021, சரிங்களா? Online registration date, payment of application fees, charges எல்லாம் ஆன்லைனில் 7/10/2021லேருந்து 27/10/2021 வரைக்கும். IBPSஐ பொறுத்த வரைக்கும் இரண்டு தேர்வுகள் இருக்குது, சரிங்களா? ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ப்ரிலிமினரி ஒன்று, ஆன்லைன் எக்ஸாமினேஷன் மெயின் ஒன்று, சரிங்களா? இரண்டு தேர்வுகள் எல்லாமே ஆன்லைனில் தான் நடக்க போகுது, சரிங்களா? அதான் முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். தமிழ்லையும் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது, சரிங்களா? வினாக்கள் வந்து தமிழ் மொழியிலும் இடம்பெறும் அப்படிங்கிற தகவல் தான் முக்கியமானது. ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் 2021, ஜனவரி 22, 2022 கொடுத்துருக்காங்க. அப்புறமா call letter online exam main வந்து டிசம்பர் 2021, ஜனவரி 2022. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பிப்ரவரி 2022. ப்ரொஃபஷ்னல் அலாட்மெண்ட் வந்து ஏப்ரல் 2022. அடுத்ததாக ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், சரிங்களா? எத்தனை கேள்விகள் இடம்பெறும்னா இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா 30 கொஷின்ஸு, 30 மதிப்பெண், 20 நிமிஷம், சரிங்களா? அடுத்தது நியூமரிக்கல் எபிலிட்டி வந்து 35 வினாக்கள், 35 மதிப்பெண், 20 நிமிடம். ரீசனிங் எபிலிட்டி பார்த்திங்கன்னா 35 வினாக்கள், 35 மதிப்பெண், 20 நிமிடம். மொத்தம் 100 மதிப்பெண்கள், 100 வினாக்கள், 100 மதிப்பெண்கள், சரிங்களா? 60 நிமிடம். அடுத்தது பார்த்திங்கன்னா main examination general financial awareness, இது வந்து 50 வினாக்கள், 50 மதிப்பெண், 35 நிமிடம். அடுத்தது ஜெனரல் இங்கிலீஷு 40 கொஷின்ஸு, 40 மதிப்பெண், 35 நிமிடம், சரிங்களா? ரீசனிங் எபிலிட்டி 50, 60 மதிப்பெண், 45 நிமிடம். சரிங்களா? ரீசனிங் எபிலிட்டி, கம்ப்யூட்டர் ஆப்டிடியூடு. சரிங்களா? அடுத்தது குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு 50 கொஷின்னு, 50 மதிப்பெண், 45 நிமிடம். சரிங்களா? மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து 190, மேக்ஸிமம் மார்க் வந்து 200 மதிப்பெண். சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 160 நிமிடத்தில் இதை வந்து செஞ்சாகணும்.
அடுத்ததாக மிக மிக முக்கியமாக ஏஜ் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 20 வயசு, மேக்ஸிமம் 28 வயது. சரிங்களா? ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்திங்கன்னா 5 years, other backward classes வந்து 3 இயர்ஸு, பர்சன் வித் டிசேபிலிட்டிஸ், சரிங்களா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 10 வருடம். சரிங்களா? 2/7/1993 அந்த டேட்டிலிருந்து பிறந்த தேதியிலிருந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே சமயம் 1/7/2001 அதற்கு பிறகு பிறந்தவர்களுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பில்லை. சரிங்களா? இந்த தேதிக்கு உட்பட்டு தான் அவங்க வந்து பிறந்திருக்க வேண்டும். அதே சமயம் கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டிகிரி, எனி டிகிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக கம்ப்யூட்டர் ஒர்க்கிங் நாலேஜு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? மேலும் விவரங்களுக்கு அந்த www.ibps.in அந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.